Rahu Ketu Peyarchi Natchathira Palangal 2016 - 2017 Thulam. சூரியனின் நட்சத்திரமான உத்திரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் வேலை உத்தியோகம் இல்லாதோருக்கு படிப்புக்கேற்ற வேலையும் திருப்தியான ஊதியமும் கிடைக்கும். பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் திருப்தியான இடமாற்றமும் ஏற்படும். சொந்த தொழில்துறையில் இழுத்து பறித்து தொழிலை வலுக்கட்டாயமாக ஓட்டியவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும் திருப்பமும் உண்டாகும். சுக்கிரனின் நட்சத்திரமான பூரத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் உங்களின் மனதை அழுத்திக் கொண்டிருந்த பல பிரச்சனைகள் விலகும். வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து சென்று வழக்குகளை முடித்துக் கொள்ளவும். பிடிவாதங்களை தளர்த்தி கொண்டு அனைவரிடமும் ஒற்றுமையை வளர்த்துக் கொள்வீர்கள். தற்பெருமை பேசுபவர்களோட உங்களின் பெருந்தன்மையை உணர்ந்து பணிந்து போவார்கள். உங்கள் பேச்சில் கடமை உணர்ச்சி மிகுந்திருக்கும். நியாயவாதி என்று பெயரெடுப்பீர்கள். கேதுவின் நட்சத்திரமான மகத்தில் ராகு சஞ்சரிக்கும் இந்த காலம் உங்களின் கவலைகள் படிப்படியாக குறையும். புதிய வீட்டுக்கு குடிபெயரும் வாய்ப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு வழக்கொன்றில் வழங்கப்படும் சாதகமான தீர்ப்பினால் வருமானம் பெருகும். தடைபட்டிருந்த பயணங்களை மேற்கொள்வீர்கள். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் ஏற்பட்ட விரோதங்கள் மறையும். குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளின் உங்கள் பேச்சுக்கு செவி சாய்ப்பார்கள். அலுவலகத்தில் கிடைக்கும். அதே நேரம் எவரை பற்றியும் புறம் பேசாமல் சக ஊழியர்களின் நட்பை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபங்களை அள்ளலாம். மற்றபடி கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் வெற்றிகரமாக முடிவடையும். கூட்டாளிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். அதே சமயம் புதிய முதலீடுகளுக்கு கவனமாக இருக்கவும். ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் செல்வாக்கு உயரும். பண வரவு அமோகமாக இருக்கும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். ரசிகர்களின் ஆதரவோடு வெளிநாட்டுக்கு பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தில் கேது சஞ்சரிக்கும் இந்த காலம் செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் அவற்றை ஈடுகட்ட பழைய கடன்களை வசூலிப்பீர்கள். நீங்கள் விரும்பிய வீட்டிற்கு குடிபெயர்வீர்கள். சுகபோக வசதிகளை அனுபவிப்பீர்கள். உங்களின் மதிப்பும் மரியாதை அதிகரிக்கும். உடல் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். அனைத்து செயல்களையும் பொறுமையுடன் நிதானத்துடன் செய்வீர்கள். உங்களின் ஆலோசனை உங்கள் நண்பர்களுக்கு பயன்படும்.